காதலித்தவனை கைப்பிடித்தால் ஓடுகாலி, கைப்பிடித்தவன் கைவிட்டால் வாழாவெட்டி, கட்டில் ஆடியும் தொட்டில் ஆடாவிட்டால் மலடி, கைப்பிடித்தவன் இறந்து விட்டால் விதவை. பெண்களுக்கு மட்டும்தான் படிக்காமையே இத்தனை பட்டம் இந்த உலகம் கொடுக்குது. அப்ப என்ன, இந்த சமூகத்துல ஒரு ஆண் படுற கஷ்டத்தை விட ஒரு பெண் என்பவள் படக்கூடிய கஷ்டமும் வேதனையும் அசிங்கமும் ரொம்ப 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 ஜாஸ்தி. இந்த காரணத்தினால் பெண்களுக்கு இது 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 வாழ வாழ கொஞ்சம் கொஞ்சமா புரிஞ்சுக்கிறதுக்கு ஆட்டோமேட்டிக்காவே புரியும் உங்களுக்கு. இது புரிய வரும்போது என்ன பண்ணீங்கன்னா செல்ஃப் செக்யூர் பண்ணிக்கணுன்ற மைண்ட் செட்ல வாழ ஆரம்பிப்பீங்க. அப்ப என்னன்னா பொருள் பற்று பொருள் பிடிப்பு என்பது மிகவும் அதிகமாகி விடுகிறது. ஒரு ஆம்பளை ஒரு ரோட்ல படுறானா கூட ஈஸியா படுத்துவான். ஒரு பெண்ணால் அப்படி படுத்து தூங்க முடியாது. எப்படி தூங்க முடியும்? பாதுகாப்பு கிடையாது. உலகம் என்று அப்படித்தான் இருக்கிறது. குடும்ப மான மரியாதை போயிடும். அப்ப என்ன, அக்கமோடேட்டிங் குவாலிட்டி பெண்களுக்கு கம்மி, ஆண்களுக்கு அதிகம். ஏற்றுக்கொள்ளக்கூடிய தன்மை இதனால் தான் ஆணிற்கு அதிகம், பெண்ணிற்கு குறைவு. இப்ப புரியுதா புரியலையா? சண்டைக்கு வந்துட மாட்டீங்கல்ல, என்னங்க நீங்க பெண்களை ஏன் இப்படி பேசுறீங்க வைக்கிறீங்க? இங்க பாருங்க, பெண்களை மிகவும் மதிப்பவன் நான். இன்ஃபேக்ட் எனக்கு ஆண் ஃபேன்ஸை விட பெண்கள் ஃபேன்ஸ் தான் ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி. அதை நானே கெடுத்து பண்ண நானே. பட் இருந்தாலும் ஏன் இந்த உண்மையை சொல்றேன்னா, நீங்க ரொம்ப கவனமா இருக்கணுன்றக்காக இந்த உண்மையை சொல்ல வருகிறேன். உங்கள் அழகின் மீது உங்களுக்கு இருக்கக்கூடிய பற்று அழகு குறையும் போது வாழ்க்கை வெறுப்புக்கு கொண்டு போய் விட்டுரும். அந்த நேரத்துல புருஷனையும் நிம்மதியா விட மாட்டீங்க, ஃப்ரெண்ட்ஸையும் நிம்மதியா விட மாட்டீங்க, யாரையுமே நிம்மதியா விட மாட்டீங்க. எப்படின்னா, முன்னாடி எல்லாம் என்ன நல்லா பாத்துக்கிட்ட, இப்ப என்னைய நல்லா பார்க்க மாட்டேற. காரணம் என்ன? என்னுடைய உடலினுடைய அமைப்பு மாறிவிட்டது அப்படின்றத நீங்களும் நினைச்சிட்டு அவரையும் நினைக்க வைக்கிறீங்க. இப்ப அவர் அப்படி நினைக்கலாம், நினைக்காமையும் போலாம். இப்ப அகம் புறம்னு பிரிச்சு இப்ப உள்ளுக்குள்ள ஏத்துக்கிட்டீங்கன்னு வைங்க, வெளியே வலிக்குமா? வெளியே என்ன வேணா மாறிட்டு போகுது. உள்ளுக்குள்ள இது வாழ்க்கையின் நிதர்சனம், இது இப்படித்தான் இருக்கும் போலன்னு ஏத்துக்கிட்டீங்கன்னா வலிக்குமா உங்களுக்கு? ஆனா உள்ளுக்குள்ள ஏத்துக்கலன்னா வலிக்குமா வலிக்காதா? வலிக்குது. இது எங்க போய் முடியுது பிரச்சனை அப்படின்னா, புருஷனையும் நிம்மதியா விட மாட்டீங்க, குழந்தைங்களையும் நிம்மதியா விட மாட்டீங்க, நீங்களும் நிம்மதியா இருக்க மாட்டீங்க. போற இடத்துல படபடப்பு வரும், டென்ஷன் வரும், இரிட்டேஷன் வரும், வாழ்ற வாழ்க்கையில ஒரு பிடிப்பு இருக்காது, கோபம் வரும், எரிச்சல் வரும், பொறாம வரும். இந்த பத்து விதமான துர்குணங்களும் எங்கிருந்து வருது? காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், மாச்சரியம், டம்பம், தர்ப்பம், ஈருஷை, அசூயை என்கின்ற பத்து விதமான துர்க்குணங்களும் எதனால் வருகிறது என்று நீங்கள் கேட்டீர்கள் என்றால் இது என்னோடதுன்றதுல இருந்து தான் வருது. மேட்டர் முடிஞ்சு போச்சு.